எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் சிவரஞ்சனி உமாபதி, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலிருந்து. இந்த தடவை நம்ம Aadhisaivar கூட்டமைப்பு நவராத்திரி செலிப்ரேஷனை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த தடவை ஏஜ் கேட்ட அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து நாற்பது வயசுக்கு மூத்தவா வரைக்கும் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒரு ஆறு ஏழு கேட்டகரியாக நம்ம ஏஜ் பார் வீதம் நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம். ஒரு கேட்டகரியிலையும் நாலு ஈவெண்ட்டோளும் காம்படிஷனாக நமக்கு வருது. அப்போ குழந்தைகளுக்கு வந்து பாட்டு, ஸ்லோகம், டான்ஸு அந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுறோம். கொஞ்சம் பெருசாக பெருசாக ஒரு ஈவெண்ட்டாக நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம் அதில். அப்போ ஆதிசைவரை பற்றிய ஒரு அஞ்சு நிமிட பேச்சு, அப்புறம் ஃபார்ட்டி ஏவோ இருக்கிற வாழ்க்கை நமது கலாச்சாரம் பண்பாடு பற்றின ஒரு five minute talk, mono act, அப்புறம் இதே மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த Aadhisaivar பற்றி ஒரு அஞ்சு நிமிட பேச்சு, நமது கலாச்சாரம் பற்றி இதெல்லாம் ஏன் நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சா, எல்லா குழந்தைகளுக்கும் நம்மளை நம்ம யார் அப்படிங்கிற அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம டே டு டே லைஃப்பில் எத்தனையோ விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், ஆனால் நம்ம யார் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க மறந்துடுறோமோ அப்படின்னு ஒரு சின்ன சம்சயம். அப்போ ரீசெண்டாக நம்மளோட சேனலில் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பொன்மாணிக்கவேல் சாரோட டாக் இல்லையா? ஸோ அதில் கூட அவர் மென்ஷன் பண்ணியிருந்த ஒரு ரொம்ப எனக்கு ரொம்ப ஹூக்கியாக இருந்த அந்த ஒரு விஷயம் வந்து, ஆண் குழந்தைகளுக்கு எப்படி நம்ம நேம் டேக்லைன் நம்ம போடுறோமோ குருக்கள் அந்த மாதிரி நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி பொன் குழந்தைகளுக்கும் நீங்கள் போடுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரு ரியலி ஒரு இதாக இருந்தது. ஆக்சுவலி எல்லா கம்யூனிட்டிலையுமே பொன் குழந்தைகளுக்கும் தனியாக போட தான் செய்வா, ஆனால் நம்மள இதில் தான் நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது தோணித்து. ஸோ முதல்ல அப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனால அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். அப்போது ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயில் அவேர்னஸ் எல்லாருக்கும் இருக்கணுங்கிறது. இப்போ நம்ம அப்படின்னு ஒரு காம்படிஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா டெஃபினட்டாக அதை பற்றி நம்ம சர்ச் பண்ணுவோம் இல்லையா? குழந்தைல அதை பற்றி அது என்ன ஈவெண்ட்னா கேட்டு அதை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள ஒரு ஆகாம்ஷ கூடும். ஸோ இதையெல்லாம் மனசில் கருதி தான் நம்மளோட கம்யூனிட்டி எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம், நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம எப்படி யுனைட்டடாக எப்படி வளரலாம் அப்படிங்கிறத பேசிஸாக வச்சு தான் இந்த காம்படிஷன்ஸ் எல்லாமே நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம். இதை எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்புகிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட கோஆப்ரேஷனில் தான் இதை நெக்ஸ்ட் லெவலில் நம்ம போக முடியும். So thank you so much.